மேஷராசி, பரணி நட்சத்திரம். இது சுக்கிரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் இருபது வருடம். என்னோட கணக்குப்படி பத்து வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பத்து வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வந்தால் பிறகு ஆறு வருடங்கள் சூரிய தசை. பத்து பிளஸ் ஆறு பதினாறு. பதினாறு வயசுக்கு பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை. பதினாறு பிளஸ் பத்து இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து என்னோட கணக்குப்படி நான் பத்து வருடம் சுக்கிர தசை நான் எடுத்திருக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து அஞ்சு வருடங்கள் கூட முன்ன பின்ன வரலாம். உங்களுடைய சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து நீங்கள் பொருத்தி பார்த்துங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சுக்கிர தசை நடக்குது. இப்போ பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர காலங்கள் எப்படி இருக்கும் தசா புத்தி ரீதியாக? சனி வக்ரம் அப்படின்னாக்கா பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இப்போ ஏழரை சனியா போயிட்டு இருக்கு பன்னெண்டாம் இடத்துல. இந்த சனி பகவான் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது தொழில் ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. செவ்வாயோட வீட்டுக்கு சனி பகவான் நன்மை செய்யாது. அதே மாதிரி சனியுடைய வீட்டுக்கு செவ்வாய் நன்மை செய்யாது. இருந்தாலும் அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது உத்திரட்டாதி நட்சத்திரம், பன்னெண்டாம் இடத்துல சனி பகவானுடைய நட்சத்திரம். அவருடைய நட்சத்திரத்துல தொழில் சாணாதிபதி தொழில் சாணாதிபதியோட நட்சத்திரத்துல வக்கரமாகிறது. அந்த அளவுக்கு நன்மையான்னு கேட்டீங்கன்னா நன்மைகள் கிடையாது. அது வயசு ரீதியா பார்க்கும்போது அது தொழில் நடத்தக்கூடியவர்கள், வேலை வாய்ப்புல இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்குமே தவிர ஒரு இருபது இருபத்தி ஒன்று வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் நல்லா இருக்கணும். ஒரு சில இடத்துல ஏழரை சனியில கூட தசா நடத்தக்கூடிய கிரகம் நல்லா ஒரு அமைப்புல இருந்து தசா பண்ணிச்சுனாக்கா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சொந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது, நல்ல பலன்களை கொடுத்துரும். ஆனா வக்கரமாகும் போது பலன்களை மாத்தி கொடுக்கும். இது வந்து இந்த வக்கர காலங்கள்ல உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வக்கரமாகி அதன் பிறகு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல வக்கரமாவார். பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னாக்கா அது பாகிஸ்தானாதிபதியோட நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். ரெண்டு நட்சத்திரத்திலையும் வக்ர காலங்கள், அதாவது நாலரை மாத காலங்கள் வரைக்கும் வரும். படிக்கிற காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் எடுத்துப்போம். என்னோட கணக்குப்படி நான் சந்திர தசை நான் எடுத்திருக்கிறேன். சுகஸ்தானாதிபதி தசை, இது நான்கு குடையவன் தசை. இது பெருசா படிப்பு ரீதியாக உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது, படிப்புல நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ சூரிய தசையில இருந்தாலும் சரி, சந்திர தசையில இருந்தாலும் சரி, பனிரெண்டாம் இடத்துல வக்கரமாகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. ஏன்னா இந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது எது ரீதியா இருக்கும்? உங்க சுய ஜாதகத்துல தசா நடத்தக்கூடிய கிரகம் ராகு கேதுக்களோடு சேர்ந்து இருந்தாலோ, இல்ல ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்தாலோ, இது மாதிரியான இருக்கக்கூடிய தசை அப்படி இருக்கு இல்லையா, அந்த தசை நடத்தக்கூடிய காலங்கள்ல மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். அது மாதிரி உங்க சுய ஜாதகத்துல இருந்துச்சுனாக்கா ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது படிப்பு ரீதியா நீங்க முயற்சிகள் வந்து நீங்க அதிகமா போடணும். மற்றபடி இது வந்து எண்பது பர்சன்டேஜ் பேருக்கு நல்லா இருக்கும்னு எடுத்துக்கலாம். இருபது பர்சன்டேஜ் பேருக்கு தான் ஒரு சில தசைகள் சரியில்லாமல் இருக்கும். அந்த இருபது பர்சன்டேஜ் பேருக்கு வந்து மனசு ரீதியாக பாதிக்கும். படிப்பு ரீதியாக ஒரு சில தடைகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. மற்றபடி எண்பது பர்சன்டேஜ் பேருக்கு நல்லாவே இருக்கும் படிப்பு ரீதியாக அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் இந்த சந்திர தசை. இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை உள்ளூரில் வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் இந்த வயது காலகட்டத்தில் சந்திர தசையில இருந்தாலும் சந்திர தசையில தான் இருப்பீங்க. அந்த சந்திர தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள் எல்லாமே வரும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும் இந்த டைம்ல. இருபத்தி ஆறு வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் தசை அப்படிங்கிறது அஷ்டமாதிபதி தசை. இது எட்டாம் அதிபதி தசை. ஏழரை சனி காலத்துல வக்ரமாகக்கூடிய சனி பகவான் இது பெருசா உங்களுக்கு நன்மை செய்யாது. ஏன்னா அஷ்டமாதிபதி தசையில எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, இப்ப ஏழரை சனி நடக்குதுன்னா அந்த பலன்களை தான் கொடுக்கும். விரயத்துல இருக்கு சனி பகவான்னா அந்த பலன்களை தான் கொடுக்கும். கொஞ்சம் மனக்கசப்புகள் உண்டு. ஒரு சில, அதாவது சொந்த பந்தங்கள் ரீதியா மனக்கசப்புகள் உண்டு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப கவனமா பண்ணணும். இந்த நேரங்களில் நிறைய ஜாதகங்களை பார்த்து இணைக்கிறது நல்லது. இதுல பெருசா உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கும். திருமண ரீதியா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும். மனஸ்தாபங்கள் கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. கருத்து வேறுபாடுகள் வந்துச்சுனாக்கா கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. மற்றபடி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா அந்த தொழில் நீங்க தாராளமா பண்ணிட்டே வரலாம். தொழிலில் எந்த வித பாதிப்பும் வராது. புதுசா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனாக்கா கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. செவ்வாய் தசையில அஷ்டமாதிபதி தசை, இது கொஞ்சம் கெடுபலங்களை கொடுக்கக்கூடிய தசை. இதுல பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே நீங்க கவனத்துல எடுத்துட்டாதான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சனி வக்கரமாகும் போது, ஏன்னா தொழில் சாணத்துல வக்கரமாகுது அப்படின்னாக்கா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும், ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும், வருமானத்தை கொஞ்சம் கம்மி பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இப்போ எம்ப்ளாயா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. வேலையில வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்த்தாலோ இல்லை இடமாற்றங்கள் எதிர்பார்த்தாலும் கொஞ்சம் தடை தாமதங்களோடு கிடைக்கும். நீங்க வந்து முயற்சி பண்ணணும், அவ்வளவுதான். பெருசா முயற்சி பண்ணணும், இல்லைன்னா எதிர்பார்ப்புகளை விட்டுறது நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் தசையில நீங்க லோன் வாங்கணும்னு நினைச்சா, அதாவது ப்ராப்பர்ட்டி வச்சு லோன் வாங்குறது, இது மாதிரியான லோன்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். உங்க கையில இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை வச்சு நீங்க ஒரு கடன் கேட்குறீங்க, அதாவது பேங்க் மூலியமானாக்கா அந்த ஒரு உதவிகள்லாம் இந்த நேரங்களில் கிடைக்கும். ஆனால் வேற ஒருத்தர் மூலியமா நீங்க கடன் வாங்குறதோ இல்லை கொடுக்கறதோ முன்ஜாமீன் கொடுக்கறதோ இது எல்லாமே இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது. முப்பத்தி மூணு வயசுக்கு மேல ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை இந்த சனி வக்ர காலங்கள்ல ராகு தசையில ரொம்ப கவனமா இருக்கணும். ராகு தசையில வந்து ராகு இருக்கிற இடத்தை பொறுத்து, ராகு பகவான் வந்து சனியுடைய பகை கிரக வீட்டுல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, அதாவது சூரியனோட வீடு, சந்திரனோட வீடு, செவ்வாயோட வீடு உங்க சுய ஜாதகத்துல அது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணுச்சுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி நட்பு கிரக வீட்டுல இருந்து தசை பண்ணுச்சுன்னா நீங்க கவலையப்பட தேவையில்ல. ரெண்டு இடம் தான், சனிக்கு பகை கிரகம், சனிக்கு நட்பு கிரகம். சனிக்கு நட்பு கிரகம் அப்படின்னாக்கா குருவுடைய வீட்டுல இருந்தா கூட பரவாயில்ல, ஆஹ் சுக்கிரனுடைய வீடு, புதனுடைய வீடு இதெல்லாம் கூட உங்களுக்கு பரவாயில்ல, பெருசா கெடுபலன்கள் கொடுக்காது. ஆனால் சந்திரன், சூரியன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களுடைய வீட்டுல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்க லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தா கூட நிறைய கெடுபலன்களை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் மனசு ரீதியா பாதிப்புகளை கொடுக்கும். வேலையில மாற்றங்களை எதிர்பார்த்திருந்தா கொஞ்சம் கம்மியாகும். அதாவது நீங்க வேலையில வந்து ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா தடை தாமதங்களோடு கிடைக்கும். இந்த நாலு நாலரை மாசத்துல ஓரளவுக்கு ரிலீஃப்னு சொன்னா கூட தசா புத்தி சரியில்லாத, அதாவது சனி பகவானுக்கு பகை கிரக வீட்டுல இருந்து தசை பண்ணால் தடை தாமதங்களோடு கிடைக்கும். நட்பு கிரக வீட்டுல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எடுத்ததெல்லாம் உங்களுக்கு கைக்கூடி வரும். அதாவது வேலையில நல்ல ஒரு மாற்றம், தொழில நல்ல ஒரு மாற்றம். இதுல என்னன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் வேணாம். இந்த ராகு தசையில எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, புதுசா தொழில் தொடங்குறதோ, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ, பெருசா வந்து கடன் வாங்கி பண்றதோ இது மட்டும் வேணாம். மற்றபடி எம்ப்ளாயா இருக்கிறீங்க, அதாவது மாசம்பளத்துல இருக்கிறீங்க, தனியார் துறையில இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்ல இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு போகும், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கெடுபலன்கள் வராது. அதாவது ஓரளவுக்குன்றதை விட கெடுபலன்கள் அதிகமாக நடக்காது. நல்ல பலன்கள் நடக்குதோ இல்லையோ கெடுபலன்கள் நடக்காது, ஆவரேஜாக போகும். இதுல வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்த்திருந்தா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. எம்ப்ளாயி அப்படிங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். எம்ப்ளாயி அதாவது மாசம்பளத்துல இருக்கிறவங்களுக்கு. தொழில் ரீதியா இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த தொழில் ரீதியா இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் பார்த்து கவனமா பண்றது நல்லது. பெருசா கடன் வேண்டாம், கடன் வாங்கல் கொடுக்கல் இந்த காலகட்டங்களில் வேண்டாம். ஆனா ப்ராப்பர்ட்டி வச்சு லோன் வாங்குறது இது மாதிரிலாம் நீங்க தயவு செஞ்சு நல்லாவே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது வண்டி வாகன சேர்க்கை, ஒரு வீடு கட்டுறதுக்காக லோன் வாங்குறது, இது மாதிரி பேங்க் லோனு, இது மாதிரி நீங்க உங்க ப்ராப்பர்ட்டி வச்சு நீங்க பண்ணிக்கலாம். உங்க கையில காசு இருக்குன்ற பட்சத்துல, அதாவது பணம் இருக்குன்ற பட்சத்துல ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டுருங்க. விரயம் அதிகமாக வரும். ஏன்னா விரயாதிபதியோட நட்சத்திரத்துல இந்த சனி பகவான் வக்ரமாகும் போது நிறைய செலவுகளை வச்சிருவார். உடனே போயிட்டு நீங்க வந்து ஒரு பொருளை வாங்கி போட்டணும், அது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டணும்னு அவசரப்பட்டு நீங்க வாங்கணும் அப்படின்னு கிடையாது. ஆஹ் நிறுத்தி நிதானமா யோசிச்சு பார்த்து ஒரு பொருளை வாங்கலாமா வாங்கக்கூடாதா, அதாவது கையில இருக்கக்கூடிய பணத்துக்கு வீண் விரயங்கள் வராம பார்த்துக்கிறது நல்லது. வீண் செலவுகள் பண்ணாம இருந்தா நல்லது. அப்படி செலவு வர மாதிரி இருக்கு, ஏதாவது செலவாயிடும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டுருங்க. ஒரு ஒரு பிளாட் வாங்கி போடுறதோ இல்லை மனம் வாங்கி போடுறதோ இது மாதிரி ஏதாவது ஒன்றுத்து மேல நீங்க வந்து அந்த பணத்தை வந்து முதலீடு பண்றீங்க. உங்க கையில இருக்கக்கூடிய பணத்துக்கு வந்து சுப விரயங்களை ஏற்படுத்திங்க, அவ்வளவுதான். இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வீண் விரயங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கலாம். ஐம்பத்தி ஒரு வயசுக்கு மேல அறுபத்தி ஏழு வயசு வரைக்கும் குருதசை. இந்த குருதசை அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். குருதசை இது நட்பு கிரக தசை. நீங்க எம்ப்ளாயா இருந்தாலும் சரி, இல்ல தொழில் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம் இந்த குரு தசையில. ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதி தசை இந்த ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு வந்து எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, சனி வக்கரமாகக்கூடிய காலங்களில் தொழில் ஸ்தானாதிபதி அவருடைய சொந்த நட்சத்திரத்துல வக்கரமாகும் போதும், பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்துல வக்கரமாகும் போதும் இது பெருசா கெடுபலன்களை கொடுக்காது. சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். வீட்டுல வந்து சுப விசேஷங்கள் அதிகமா நடக்கும். நீங்க ஏதாவது திருமணம் பண்ணணும் பசங்களுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா அதெல்லாம் நீங்க இந்த காலகட்டங்களில் கை கூடி வரும். ரொம்ப நாளா சுப விசேஷம் கூடி வரலனாலும் அது கூடி வரும். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை உண்டு, வீடு கட்டுறது, அது மாதிரி உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதாவது இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் ஐம்பத்தி ஒண்ணுலேருந்து என்னோட கணக்குப்படி அறுபத்தி ஏழு வரைக்கும், எழுபது வரைக்கும், எழுபத்தி ரெண்டு வரைக்கும் கூட ஒரு சில பேருக்கு வந்து இந்த தசைங்கிறது குரு தசைங்கிறது வரலாம். இல்லை அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கூட குரு தசை ஒரு சில பேருக்கு வரலாம். எந்த வயது காலகட்டத்தில் குரு தசை வந்தாலும் சரி சுப விரயங்கள் அதிகமாக உண்டு. நீங்கள் எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, இல்லை தொழிலில் இருந்தாலும் சரி, தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும், வேலை வாய்ப்பும் நல்லா இருக்கும், குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பார்க்கலாம். உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, அவங்களுக்கு வந்து வீடு கட்டுறது, இல்லை திருமணம் பண்ணி பார்க்கறது, இது மாதிரி நல்ல ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அறுபத்தி ஏழு வயசுக்கு மேலே எண்பத்தி ஆறு வயசு வரைக்கும் சனி தசை. இந்த சனி தசை அப்படிங்கிறது இது பின்னாடி வரக்கூடிய தசை, உங்களுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. இது வாரிசுகளுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். மன அழுத்தங்கள்லேருந்து வெளியே வருவீங்க, மனசு ரீதியான பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனை அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த கடன் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை, இது எல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது பின்னாடி வரக்கூடிய தசை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா மேஷராசியில, ஏன்னா ஏழரை சனி வந்து நடக்குது இல்லையா, இப்போ வக்கரமாகும் போது கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்கும். அதாவது ஏழரை சனி நடக்கும்போது வக்கரமாச்சுனாக்கா கொஞ்சம் ரெஸ்ட், அது உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபை கொடுத்துட்டு அது பிறகு நாலு மாதம் கழிச்சு தான் உங்களுக்கு அந்த ஏழரை சனியோட தாக்கம் ஆரம்பிக்கும். இப்போ நாலு நாலரை மாதத்துக்கு வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இது வரைக்கும் மன அழுத்தத்தில் இருந்தீங்கன்னாக்கா அந்த மன அழுத்தம் இருக்காது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக வீட்டில் நடக்கும். ப்ராப்பர்ட்டி ரீதியாக நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நிறைய பேருக்கு சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பங்கு பங்காளி பிரச்சனைகள், சொந்த பந்தங்கள நெருக்கடிகள், இது எல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எண்பத்தி ஏழு வயசுக்கு மேலே பதினேழு வருடங்கள் புதன் தசை. புதன் தசை, இந்த புதன் மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் வந்து எப்படி பார்த்தாலும் கடனை கொடுக்கக்கூடியவர், நோயை கொடுக்கக்கூடியவர். இந்த வயது காலகட்டத்தில் என்ன கொடுப்பார்? நோயை தான் கொடுப்பார். தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், மன அழுத்தங்கள் எதுவாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்களில் கிளியர் ஆகும். நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பின்னாடி வரக்கூடிய தசை உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. உங்கள் வாரிசுகளுக்கு நீங்கள் வந்து உதவி பண்ணுறது, அது மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த காலகட்டங்களில் வந்துடும். இந்த புதன் தசை அந்த அளவுக்கு நன்மைகளை தான் செய்யுமே தவிர கெடுபலன்களை கொடுக்காது. இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர காலம் அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி.